tnpsc group four தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். TNPSC group ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிஞ்ச உடனே இப்போல்லாம் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் நிறைய குளறுபடிகள் இருக்குது. ரீ எக்ஸாம் வைப்பாங்களான்னு ஒரு பக்கம் இருக்குது, போராட்டம் ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்படி ஏற்பட்ட சூழ்நிலையில் கட் ஆஃப் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து பயங்கர எதிர்பார்ப்போடு இருக்கீங்க. நம்மக்கிட்ட தொடர்ந்து கேள்விகள் கேட்டுட்டு இருக்கீங்க, மெயில் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இந்த டைமில் நம்ம வந்து அனலைஸ் பண்ணி கட் ஆஃப் என்ன அப்படிங்கிறத சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதாவது நம்ம கடந்த வருடத்தில் பார்த்த விஷயங்களை அனலைஸ் பண்ணதாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த வருடத்தில் நம்ம அனலைஸ் பண்ண விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் அடிப்படையில் இந்த குரூப் ஃபோரோடைய கட் ஆஃப் இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு கணிப்பின் அடிப்படையில் சொல்கிறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் மதிப்பெண்கள் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கம்யூனல், அதாவது கம்யூனிட்டி வைஸ் சொல்கிறாங்க இல்லையா, B C, M B C, S C, S T, D N C, இந்த மாதிரி கம்யூனிட்டி வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் மதிப்பெண்கள் இருந்ததுன்னா, ஐ மீன் இன்னும் one thirty five plus questions நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் மதிப்பெண்களாவது கட்டாயம் இருக்கணும். அப்போனா தான் கண்டிப்பாக உங்களால் அந்த மெரிட் லிஸ்ட்டில் வர முடியும். என்னங்கிறத பார்க்கலாம். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுடைய இறுதிப்பட்டியலும் ரிசல்ட்டுக்கு அப்புறம் வெளியாகும். அதனால் இந்த மதிப்பெண் இருந்தால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஸோ அதே மாதிரி TNPSC group four சம்மந்தமாக ரிசல்ட் அப்டேட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் நமக்கு கிடைச்ச உடனே உடனே நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.